திரும்ப மறைச்சிட்டேன்.
ஜிண்டால் ஸ்டீல், அதாவது ஜேஎஸ்டபிள்யூ என்ற தனியார் நிறுவனம் கரூர் மாவட்டம் கூனம்பட்டி பகுதியில் முப்பத்தி மூணாயிரம் கிலோவாட் உயர் அழுத்த மின் கோபுரம் அமைத்து திருப்பூர் மாவட்டத்திற்கு சப்ஸ்டேஷனுக்கு உயரழுத்த மின்கம்பி அமைத்து மின் பாதை கொண்டு செல்ல திட்டமிட்டுள்ளது. அந்த பகுதி பல நூற்றாண்டு காலமாக பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதியாகும். அந்த இடத்தில் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் அங்கே உயரழுத்த மின்கோபுரம் அமைக்க பொதுமக்களின் எதிர்ப்பை மீறி செயல்படுகிறார்கள். நேற்று இரவு சுமார் எட்டு மணி அளவில் அரவக்குறிச்சி டிஎஸ்பி மற்றும் பரமத்தி ஆய்வாளர் நேரடியாக பொதுமக்களை மிரட்டி, நாளை காலை ஜேஎஸ்டபிள்யூ நிறுவனம் இங்கே கோபுரம் அமைப்பார்கள், நீங்கள் யாரேனும் எதிர்ப்பு தெரிவித்தால் உங்களை கைது செய்வோம் என்று மிரட்டி சென்றுள்ளனர். நேற்று இரவு எங்கள் கரூர் மேற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் பிரபாகரன் தலைமையில் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் இங்கே கரூர் கலெக்டர் அலுவலகம் முன்பு வந்து கலெக்டரை சந்திக்க காத்திருந்தோம். கலெக்டர் அவர்களை சந்திக்க முடியவில்லை. அவரது நேர்முக உதவியாளர் நாளை காலை வாருங்கள், சந்திக்கலாம் என்று கூறினார்கள். இன்று சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் வந்தோம். மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் எங்களை தடுத்து நிறுத்தி ஏழு பேரை மட்டுமே உள்ளே செல்ல அனுமதித்தார். மாவட்ட கல ஆட்சித்தலைவர் அவர்களின் நேர்முக உதவியாளரை மட்டும்தான் சந்திக்க நேர்ந்தது. அவரை சந்தித்து மனு அளித்தோம். அவரும் விளக்கத்தை கேட்டு வருவாய் கோட்டாட்சியர் அவர்களை நாளை காலை பத்து மணிக்கு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு வரவழைத்து ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்துள்ளார். இதை உடனடியாக மாவட்ட நிர்வாகம் தடுத்து நிறுத்தி அந்த சம்பந்தப்பட்ட கூனம்பட்டி பகுதிக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அந்த பொதுமக்களை பாதுகாக்கவில்லை என்றால் அந்த பகுதி மக்கள் ரேஷன் கார்டு, அதாவது குடும்ப அட்டையை தமிழக அரசுக்கு திருப்பி தருவதாக முடிவெடுத்துள்ளனர். இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி துணை நிற்கும் மற்றும் கரூர் பாட்டாளி மக்கள் கட்சி மிகப்பெரிய அளவில் போராட்டம் முன்னெடுக்கும் என்பதை இதன் மூலம் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். மாவட்ட நிர்வாகம் கட்டாயம் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மிகப்பெரிய வடநாட்டு நிறுவனமான ஜேஎஸ்டபிள்யூ நிறுவனத்திற்கு தமிழ்நாட்டு மக்களின், அதாவது கரூர் மாவட்டம் கூனம்பட்டி மக்களின் உயிரை பணயம் வைப்பதை கரூர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்காது என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதனால என்ன பாதிப்பு வரும்னா முப்பத்தி மூணாயிரம் வால்ட்டுங்க. அதாவது வீட்டுக்கு மேலே அவ்வளோ பெரிய கரண்ட் மேலே போச்சுன்னா என்ன ஆகும்? ஒன்றுமே பண்ண முடியாது. நாளைக்கு வீடை ஒசத்தணும்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வீடை ஹைட் பண்ண முடியாது, ஒரு போர் போட முடியாதுங்க. ஒரு தென்னம்பிள்ளை வச்சா கூட பட்டு போகும். அங்கே பக்கத்தில் ஒரு செடி வைக்க முடியாது, விவசாயம் பண்ண முடியாது. நாளைக்கு அந்த இடத்துல வீட்டை நீங்கள் வந்து நாளைக்கு மாடி கட்டணும்னா என் இடத்துல நீ எப்படா மாடி கட்டுன்னு அவன் இடம் நம்ம இடத்துல லைனை போடுவான். நாளைக்கு நீ ஏன் மேலே லைனு கீழே எப்படா நீ வீடு கட்டுவ, வீட்டு எப்படா வசதிம்பா. நாளைக்கு வந்து கீழே குடியிருக்கிறப்போ ஹை வோல்டேஜ் கீழே குடியிருந்தால் என்ன ஆகும்? எல்லா பிரச்சனையும் உடம்புக்கு வரும். தெரியாதா நம்மளுக்கு? இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாதிப்பு. அது ஒன்றும் இல்லைங்க, ப்ரைவேட்டாக இடத்த வாங்கி கொண்டு போகட்டும். ஜேஎஸ்டபிள்யூக்கு இல்லாத காசா கொண்டு போக முடியாதா? கொண்டு போக மாட்டாங்க. இதுனா பொதுமக்களை குடியிருப்பை ஒட்டி கொண்டு போனால் இலவசமாக கொண்டு போகலான்னு பிளான் பண்ணுறாங்க. அது காசு அடிக்கிறாங்க, எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இதுதான் நடக்குது. இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளிக்காக உழைக்கும். பாட்டாளி மக்களை வந்து எப்படி நாங்கள் கைவிடுவோம்? ராத்திரி வந்து பன்னெண்டு மணிக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் வந்து நிற்கிறோம். நாங்கள் வந்து ஓட்டுக்காக போராட மாட்டோம், நோட்டுக்காக போராட மாட்டோம், மக்களுக்காக போராடுறோம். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி.